நான் இங்க இருந்து தமிழ்நாட்டு அரசுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். ரெண்டு வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க மெடிக்கல் இன்ஜினியரிங் வந்து தமிழ்ல சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க பண்ண மாட்டேங்கிறீங்க. ஏன்னா நீங்க அப்படி பண்ணீங்கன்னா நீங்க சம்பாதிக்கிறது குறைஞ்சு போயிடும், உங்களால அதை பண்ண முடியாது. ஆனா நாங்க ஆட்சிக்கு வரும்போது கண்டிப்பா மெடிக்கல் இன்ஜினியரிங் படிப்பை தமிழ்லயே தமிழ்நாட்டுல கொடுப்போம். அவை தலைவர் அவர்களே, இன்னைக்கு நான் மாநில மொழிகள் பத்தி கண்டிப்பா பேசணும்னு நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் முன்னாடி நான் முதல்ல ஒண்ணு சொல்லிக்கிறேன். இந்த மொழியை வச்சு நாட்டை பிரிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. நரேந்திர மோடி அரசு மாநில மொழிகளின் துறை, அதுக்கு கீழே இந்திய மொழிகளின் அமைப்பை உருவாக்கி இருக்கிறது. அந்த அமைப்பு இந்திய மொழிகளின் புலமையை அதிகரிக்க நடவடிக்கைகளை மேற்கொள்ளும். தமிழ், தெலுங்கு, மராட்டி, குஜராத்தி, பஞ்சாபி, அசாமி, வங்காள மொழி, எல்லா மொழிகளும். அப்புறம் எல்லா மொழிகளுக்கும் இந்தியிலிருந்தும் இங்கிலீஷ்ல இருந்தும் மொழிபெயர்ப்பு நடக்கும். அப்புறம் நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன். இந்த டிசம்பருக்கு அப்புறமா நான் ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்க முதலமைச்சருக்கும் சரி, அமைச்சருக்கும் சரி, எம்பிகளுக்கும் சரி கடிதம் எழுதணும்னா அவங்க மொழியில தான் கடிதம் எழுத போறேன். மொழியை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க, அதுவும் அவங்களோட ஊழலை மறைக்கிறதுக்காக. இதுதான் அவங்களுக்கு சரியான பதில். இந்தியாவோட ஒவ்வொரு மொழியும் இந்தியாவோட கலாச்சாரத்தோட அடையாளம். அவை தலைவரே, என்ன பேசுறாங்க இவங்க? நாங்க தென்னிந்திய மொழிகளுக்கு எதிரியா? எந்த மாநில மொழிகளுக்குமே எப்படிங்க நாங்க எதிரியா இருக்க முடியும்? நாங்களும் அங்க இருந்து நாங்க வந்திருக்கோம். நான் குஜராத்ல இருந்து வந்திருக்கேன், நிர்மலாமா தமிழ்நாட்டுல இருந்து வந்திருக்காங்க. நாங்க எப்படிங்க எதிர்க்க முடியும்? என்னங்க பேசுறீங்க? மாநில மொழிகளை உயர்த்துறதுக்காக நாங்க பாடுபடுறோம். நாங்க மெடிக்கல் அப்புறம் இன்ஜினியரிங் கல்வியை இந்திய மொழிகள்ல கொடுக்கிறோம். நான் இங்க இருந்து தமிழ்நாட்டு அரசுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிக்கிறேன். ரெண்டு வருஷமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க மெடிக்கல் இன்ஜினியரிங் வந்து தமிழ்ல சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நீங்க பண்ண மாட்டேங்கிறீங்க. ஏன்னா நீங்க அப்படி பண்ணீங்கன்னா நீங்க சம்பாதிக்கிறது குறைஞ்சு போயிடும், உங்களால அதை பண்ண முடியாது. ஆனா நாங்க ஆட்சிக்கு வரும்போது கண்டிப்பா மெடிக்கல் இன்ஜினியரிங் படிப்பை தமிழ்லயே தமிழ்நாட்டுல கொடுப்போம்.